வணக்கம் ஜோதிட அன்பர்களே வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார் அங்கே ஒன்னோரை மாதத்திற்கு உச்சம் பெறுவார் தவிர அங்கு உடன் சுக்கிரனுடைய சேர்க்கையும் இருக்கும் பொதுவாகவே ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலோ இல்லனா ஆட்சி பெற்றிருந்தாலும் அதனோட பலன் நம்ம முழுமையா பெற முடியும் அதனால ஜோதிடத்துல இந்த ஆட்சி மற்றும் உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தன்மையும் நம்ம முழுமையா பார்க்கணும் ஏனா இங்க சுபகிரகம் இருக்கு அசுப கிரகமும் இருக்கு ஆனா இந்த சுபம் அசுபம் அப்படிங்கறதெல்லாம் நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி குணங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும் அந்த வகையில ஜோதிட ரீதியா பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் கால்வாசி சுபராகவும் முக்கால் வாசி அசுபராகவும் தான் சொல்லப்படுது ஆனா இந்த முறை சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதால இந்த விஷயத்தில மாற்றம் இருக்கும் தவற பொதுவாவே இந்த செவ்வாய் உச்சம் பெற்றால் சில விஷயங்கள் சாதகமாகவும் இருக்கும் சில விஷயங்கள் பாதகமாகும் அதிலையும் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் அதனுடைய ஸ்தான பலங்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த பலங்களும் சில விதங்கள மாறுபடவே செய்யும் அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலங்கள் இருக்கும் அப்படிங்கறது பத்தி பார்க்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தனுசு ராசி தனுசு ராசிக்கு செவ்வாய் ஐந்து மற்றும் பன்னிரண்டாம் இடங்களுக்கு அதிபதி ஆவார் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சுக்கிரனுடன் அமரப்போவதால சிலர் புதிய வீடு மாறலாம் இடமாற்றம் ஊர் மாற்றம் கூட ஏற்படும் உறவினர்களுடன் அன்போடும் பாசத்துடனும் பழகுங்கள் பேச்சாற்றில் நிறைந்திருக்கும் பேச்சில் ஆர்வமும் கலகலப்பு தன்மையும் ஏற்படும் இருந்த போதிலும் பேச்சில் கவனமாக இருங்க யாரிடமும் கோபமாக பேச வேண்டாம் சகோதரர் சகோதரிகளிடம் விட்டுக் கொடுத்து போங்கள் வீண் விவாதங்களை தவிருங்கள் குடும்பத்தில் சுப விரயங்கள் அதிகரிக்கும் அதேநேரம் பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் இருக்கும் சிலருக்கு சேமிப்பின் மூலமாக ஆதாயம் ஏற்படும் குழந்தைகள் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும் குழந்தைகள் வழியே மதிப்பு மரியாதை உயரம் கணவன் மனைவி இடையே வீண் விவாதங்களை தவிர்த்தால் போதும் அமைதி பூங்காவாக வீடு திகழும் காதல் விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நல்ல தொழில் அமையும் புதிய வேலைக்கு முயற்சி செய்யலாம் போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டு நன்றி வணக்கம் வாழ்க்க வளமுடன்